அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்க இருக்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களுடைய கதை தான். பொதுவாக இவர் தன்னுடைய எழுத்துக்கள் எப்பவும் ஆக்கப்பூர்வமாக இருக்கணுமே ஒழிய அது அழிவு பாதைக்கு அழைப்பதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தீவிரமாக கடைபிடிக்குவார். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், குறுநாவல், முப்பத்தாறு நாவல்கள், பதினாலு பயணக்கட்டுரை தொடர்கள், ஏழு கட்டுரை தொகுப்புகள், இரண்டு வாழ்க்கை சரிதங்கள், பிற எழுத்தாளர்கள் எழுதிய சிறுகதைகள் தொகுப்புன்னு நிறைய எழுதியிருக்காரு. இவருடைய நாவல் ஒன்று நாற்பத்தி ஏழு நாட்கள் அப்படின்ற திரைப்படமாக வெளிவந்திருக்கு. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் சிறந்த நூல்களுக்கான பரிசு உட்பட பல பரிசுகளை இவர் வாங்கியிருக்காங்க. இவர் எழுதின போனி அப்படிங்கிற சிறுகதை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். சிறு குறு வியாபாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா முதல் வியாபாரம் ஆகிறோம் அப்படிங்கிறத அதை போனி ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் தலைப்பாக எடுத்துக்கிட்டு இந்த சிறுகதை எழுதியிருக்காங்க. இது ஒரு உயர்தட்டு, ஒரு உயர் ந நடுத்தர வகுப்பு பெண்மணி. அவங்க மண்ணெண்ணெய் வாங்குறதுக்காக மார்க்கெட் போகிறாங்க. அங்கே கண்ட காட்சி தான் இந்த சிறுகதை. வீட்டில் மண்ணெண்ணெய் தீர்ந்து போய் நாலு நாள் ஆயிடுச்சு. கேஸு இப்போவோ அப்போவோன்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. கெரசின் வாங்கி வைக்காம இருந்து கேஸும் தீந்துச்சுன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விருந்தாளி வந்தால் அவ்வளவுதான். வழக்கமாக எப்பயும் தோட்டக்காரனை சைக்கிளில் கடத்தெருக்கு அனுப்பி வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவா. அவன் யாரோ சகலைக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டு நாள் லீவு வேணும்னு கேட்டு போனவன் ஒரு வாரமாகி ஆள் இன்னும் வந்த பாட்டை காணோம். சரி, டிரைவரை கார் எடுக்க சொல்லி டின் எடுத்துக்கிட்டு நாமளே மார்க்கெட் போகலாம் போகலாம் அப்படின்னு கிளம்புறா. அந்த கடத்தெருவுக்கு போகிறதுனாலே அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ச்சே, என்ன ஜனங்க, நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் கும்பல் கும்பலா சாரி சாரியா ஒவ்வொரு கடை முன்னாலையும் பிதுங்கி வழியிற மனித கூட்டம். பாதி பேர் வேலையா, மீதி பேர் வெட்டி முறிச்சுக்கிட்டு வம்பளத்துக்கிட்டு உக்காந்துருப்பாங்க அப்படின்னு இவளுக்கு அந்த கடை தெருவுக்கு போகவே பிடிக்காது. இன்னைக்கு வேற வழியே இல்லாமல் போகிறா. கார் அந்த தெருவில் போக ரொம்பவே கஷ்டப்படும். காய்கறி, தேங்காய் இறக்குற லாரி, கட்டை வண்டி, சைக்கிள் ரிக்ஷா, சைக்கிளு, பாதசாரி, கூலிக்காரர்னு எதிரும் புதிருமா வந்து தெருவை சதா நிரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இத்தனைக்கும் அது ஒரு வழிச்சாலை. அந்த தெருவில் மீன் மார்க் மீன் மார்க்கெட்டும் காய்கறி மார்க்கெட்டும் அடுத்தடுத்து இருக்குது. காய்கறி பழம் வாங்கணும்னா கூட சைவர்கள் மூக்க பிடிச்சுக்கிட்டு தான் மார்க்கெட்டுக்குள்ளேயே வருவாங்க. பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற ஒழுங்கே இல்லாத அந்த தெருவில் ரெண்டு பக்கமும் கடைகள் அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. பட்டாணி, கடலைக்கடை, வெத்தலை கடை, அரிசி அம்பாரமாக கொட்டி வச்சு விற்கிற கடை, தேங்காய் மண்டி, புகையிலை, பாக்கு கடை, வெள்ளை மண்டின்னு நாலு கடைகள் இருக்கும். ஒரு கடைகளுக்கு நாலு கடைகளுக்கு நடுவில் ஒரு காஃபி கிளப் வேற. காய்கறி மார்க்கெட்டை தாண்டி கிடைச்ச இடத்துல வண்டியை எப்படியோ டிரைவர் நிறுத்தினாரு.
டின்னை எடுத்துட்டு போய் அந்த கடையில் ஒரு டின் கெரசின் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு டிரைவர் அனுப்பிச்சி வைக்கிறா. டிரைவரும் போனா கெரசின் கடையில் கூட்டம் நெரிச்சு தள்ளுறது இவளுக்கு தெரியுது. எப்படியும் கால் மணி நேரம் இல்லாமல் டிரைவர் திரும்ப மாட்டாரு அப்படின்னு காருக்குள்ளே உட்காந்துருக்கா. பின்பக்க கண்ணாடி வழியா காலை நேரத்து வெயில் சுல்லுன்னு இவ முதுகில் அடிக்குது. பலாப்பழ சீசன் ஆரம்பமானதுனால எங்க பார்த்தாலும் ஈக்கள் தொல்லை வேற. அப்படியே பின்னாடி இருக்கையில சாஞ்சுக்கிட்டு சுத்தியும் முத்தியும் பார்க்குறா. அவ உக்காந்துறதுக்கு நேர் எதிரில் ஒரு வாழைப்பழ மண்டி, பச்சை பசேல்னு அப்படியே வாழைப்பழங்கள் பழுத்து இருக்கு. பழுத்த பழங்களை எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப பழுத்து போன சில பழங்களை அழுகி போனதை எல்லாம் ஒரு கூடைக்காரி மொத்தமாக விலை பேசி வாங்கிட்டு இருந்தா. அந்த அழுகுன பழங்கள் மேலே நூற்று கணக்கில் ஈ கூட்டம். இந்த அழுகலை எடுத்துட்டு போய் இந்த கிழவி என்ன வியாபாரம் செய்ய போறா அப்படின்னு இவ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அதுக்கு பக்கத்துல இருந்தது பட்டாணி கடை. மூக்குல சளி வழிய அம்மனமா நின்றுட்டு இருந்த குழந்தைங்க கடலை வாங்கி கொறிக்கிறவங்க சொத்தை அப்படின்னு தரையில வீசுறத பொறுக்கி தின்னுட்டு இருந்துச்சுங்க. மாட்டு வண்டி ஒன்றை இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் எதிர்பக்கம் வராரு. வரிசையா சைக்கிள் நிற்கப்பட்டிருந்தனால அந்த வண்டி போகிறதுக்கு இடமில்ல. ஹை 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 அப்படின்னு மாடுகளை இழுத்து நிறுத்தின வண்டிக்காரரு, என்னய்யா அந்த சைக்கிளை கொஞ்சம் அப்பால நகுத்துங்க அப்படின்னு கத்துறாரு. ஆனா யாருமே காது கொடுத்து கேட்கவே இல்லை. வண்டிக்காரரே கீழே இறங்கி ஒவ்வொரு சைக்கிளையா பாதையோரமா நகர்த்த தொடங்கினாரு. அந்த நேரத்துல இந்த பக்கத்துல சரக்கை இறக்கி முடிச்ச லாரிக்காரருக்கு அதுக்குள்ள அவசரம். பாம் பாம் பாம்னு விடாம ஹாரன் அடிச்சு வண்டியை நகர்த்தியா அப்படின்னு கத்துறாரு. மறுபடியும் கோவம் வந்து, யோ வண்டியாடுற என்ன ரோட்ல வண்டியை நிறுத்தின்னு இருக்க, எடியா முதல்ல அப்படின்னு ஜன்னல் வழியா தலையை நீட்டி லாரி டிரைவர் மறுபடியும் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. உனக்கு தான் அவசரமா, உனக்கு பாதை விடாம புல்லா சைக்கிளை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, நான் இன்னாயா பண்ணுவேன் அப்படின்னு கூட ஒரு கெட்ட வார்த்தையை சேர்த்துக்கிட்டு வண்டிக்காரர் லாரிக்காரனை திட்டினாரு. ஒரு வழியா அந்த பாதையை சீர் செஞ்சதையும் வண்டி இப்படிக்கா போச்சு, கா லாரி இப்படி தாண்டிருச்சு. ச்சே என்ன கூட்டம், என்ன கலாட்டா. அவளுக்கு அப்படியே வேத்து தள்ளுது, கசகசான்னு இருக்குது, எரிச்சலா இருக்கு. என்ன பண்றான் இந்த டிரைவர் அப்படின்னு திரும்பி பார்க்கறா. கடையில யார்கிட்டயோ அவன் சுவாரஸ்யமா பேசிட்டு இருந்தது. இவளுக்கு பயங்கரமான கோபம். ஹார் ஹாரனை வேகமா அடிச்சா. டிரைவர் வந்து, என்னம்மா என்னப்பா இவ்வளோ நாடி ஆகுது, நேத்திக்கு வந்த சரக்கு தீந்து போச்சான், புதுசு வந்திருக்கு எடுத்து ஊத்துட்டு இருக்காங்க, கும்பலா இருக்குமா, சரி சரி சீக்கிரம் வாங்க, இங்க உட்கார முடியல, அப்படியே வேர்த்து கொட்டுது. மறுபடியும் அவர் போறாரு. இவ பார்வைய இப்ப தனக்கு இடப்பக்கமா திருப்புறா. காஃபி கிளப்பு, புகையில மண்டி, வெள்ளை மண்டி, வெள்ளை மண்டியில வாசல்ல அச்சு அச்சா கருப்பு வெள்ளை குவியல். இந்த பக்கம் வெள்ளை பூண்டை கொட்டி வச்சு கூறு போட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரு. ஆண் வியாபாரத்தை கவனிச்சா பெண் வந்து பூண்டை புடைச்சு சுத்தம் செஞ்சு கூறு கட்டினா. காத்துல அந்த பூண்டு தொளி பறந்து வந்து ஜன்னல் வழியா அவ மடி மேல விழுந்துச்சு. புகையில நெடி வேற, ஜன்னலை மூடிட்டா. அப்பதான் ஒரு பெண்மணி கூடையோட அவ வண்டிக்கருகில வந்து உக்கார்றா.
கதவை திறந்தா அவன் மேலே இடிக்கும். அத்தனை நெருக்கத்தில் உக்காந்தா. நல்லா சாணி பூசின கூடைய ஒரு சாக்கு போட்டு மூடி இருந்தா. மொணமொணான்னு எதையோ முணுமுணுத்துக்கிட்டு சாக்கை எடுத்து தரையில பரப்புனா. கூடையில இருந்த கொய்யா பழங்களை அதில் கொட்டி சிறுசு பெருசுன்னு வகைப்படுத்தி வைக்க முற்பட்டா. நல்லா நாட்டு கொய்யா பழங்கள், பச்சையா கிளிப்பச்சையா, இன்னும் முழுக்க பழுக்காத பழங்களா இருந்துச்சு. அந்த பெண்மணிக்கு எத்தனை வயசு இருக்கும் இவளுக்கு கணிக்க தெரியல. அழுக்கான மெலிஞ்ச உடம்பு, சாயம் போன புடவை, ஜாக்கெட் இல்லாத வெத்து மேனி, அள்ளி சொருகுன செம்பட்டை முடி, மூக்கில் ஒரு சிகப்புக்கல் பித்தளை மூக்குத்தி, கழுத்துல கருத்து போன மஞ்சக்கயிறு, வாயில வெத்தலை. காலையிலேயே கழுத்தை அறுக்கணும்னு இந்த சனியா இருக்குது. எழுந்து பொழுதோட வேலைக்கு கிளம்புனா தாவலை, தானும் கிளம்பாது என்னையும் விடாது. பழத்தை பொழுதோட வாங்கி கடை போட்டா விற்கும். வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப என்ன வியாபாரம் பண்ணி இன்னா போனி ஆக போதோ அப்படின்னு கொய்யா பழக்காரி பேசுறது இவளுக்கு தெளிவா கேக்குது. இன்னா ஆண்டாளே, இன்னைக்கு கொய்யா பழம் பிடிச்சிருக்கியா? இளநி பிடிக்க போறேன்னா என்ன விஷயம் அப்படின்னு புகையில மண்டி பையன் ஒருத்தன் அவகிட்ட நெருங்கி வந்து பேச்சு கொடுக்குறான். ஆ ஆ இளநி வியாபாரம் பண்ணி நான் கீஷேன் போவியா? நேற்று இருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு போய் குச்சிக்கின்னு வந்துருச்சே. காலையிலேருந்து ஒரே சண்டை. என்னத்தை நான் இளநி பிடிக்கிறது, துட்டு வானா? அப்போ இன்னைக்கு என் காசை திருப்பி தர மாட்டான்னு சொல்லு. கொய்யா பழக்காரிக்கு பதில் எதுவும் பேச தோணலை. அவங்கிட்ட கடன் வாங்கியிருப்பா போல. சரி சரி, ரெண்டு பழம் கொண்டு நான் போனோம். இன்னும் போனி ஆகலையே, நீ உன் கடைக்கு போ, நான் அப்பால கொண்டாந்து தரேன். அட என்னம்மா டப்பாய்க்கிற? இல்லை என் காசை கொடு நான் போகிறேன். தான் வகையாக மாட்டிக்கிட்டது பழக்காரிக்கு புரிஞ்சுது. ரெண்டு பழங்களை எடுத்து அவன் பையில போட்டான். அப்படியே பழத்தை நகத்தில் விண்டு சுவைச்சிக்கிட்டு உள்ளே பார்க்குறான். பழம் நல்லா சிகப்பாக இருந்துச்சு. இந்தா பொயில அப்படின்னு எழுந்து போகும்போது ஒரு சின்ன காம்பு பொயிலையே அவன் மடியில் போட்டுக்கின்னு போனான். அவன் தலை மறைஞ்ச பின்னாடி இவ மொணமொணக்கிறா. பெரிய இவரை பொயில கொடுத்துட்டாரு. பைசா பெறாத பொயில கொடுத்துட்டு இருபது பைசா பழத்தை தின்னுட்டு போகிறத பாரு. பூ, இன்னும் போனியா ஆகல, அதுக்குள்ளன்னா இவனுக்கு ஆயிப்போச்சு, அவன் பேதியில போவ அப்படின்னு காரி துப்புறா. டிரைவர் வந்துட்டாரு. டிக்கியில டின்ன வச்சுக்கிட்டு முன்னாடி ஏற வராரு. அவளுக்கு திடீர்னு இந்த கொய்யா பழக்காரி யார்கிட்ட போனி செய்யறான்னு பார்க்க ஆசை. வீட்டில் முட்டை இல்லைன்னு நினைக்கிறேன், போய் ஒரு ஆறு முட்டை வாங்கிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு டிரைவர் கேட்குறாரு. டிரைவர் மறுபடியும் போகிறாரு. இப்போ கொய்யா பழக்காரி கடையை நல்லா பரத்தி விட்டா. அப்போ ஒரு கிழவனும் பேரனும் வர்றாங்க. தாத்தா தாத்தா கொய்யா பழம் அப்படின்னு அந்த பையன் கேட்குறா. கிழவன் நல்லா குந்தி உக்காந்துக்கின்னு பழக்காரிக்கிட்ட பேரம் பேசினாரு. ஓலை கட்டின பழம் ரூபாய்க்கு ஆறு ஒரே விலை அப்படின்னு கராராக பேசினான். ஆ ஆ அங்கெல்லாம் பத்து கொடுக்குறாங்க, என்ன நீ? அப்போ அங்கேயே போய் வாங்கிக்கோ, இங்கே ஒரே விலை தான், ரூபாய்க்கு ஏழு தான் வரும்.
கிழவன் ஒன்பது பழத்தை பொறுக்கி பையில போட்டுக்கிட்டு ஒரு ரூபாய் நீட்டினா. கொய்யா பழக்காரிக்கா சுருன்னு கோவம் வந்துச்சு. நான் ஏழு பழம் தானே கத்திக்கினே இருக்கிற, நீ ஒன்பது எடுத்தா எப்படி, பொடியா கீழே அப்படின்னு கையை நீட்டி பழங்கள் இருக்கிற பைய பிடிச்சா. அட போமே, ஓம் பழம் இல்லாட்டி வேற பழம் கிடைக்காதா, டே தம்பி வாடா பழம் அப்படின்னு இந்த தாத்தாக்கு கோவம் வந்து பழங்களை கொட்டிட்டு வேகமாக கிளம்பிட்டாரு. போனியாகிறதுக்கு முன்னாடியே அபசகுணம் மாதிரி இருக்கே அப்படின்னு கடைக்காரருக்கு கோபமான கோபம். இப்போ முட்டைகளோட டிரைவர் வந்துட்டாரு. போனி பண்ண துப்பு இல்லாதுகளாக கடைக்கு வந்துருச்சுங்க, மானம் கெட்டதுக அப்படின்னு அவ ஆக்ரோஷமாக திட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு இளைஞன் அவ பக்கத்தில் வந்தா. போனி ஆயிருமா அப்படின்னு பார்க்கணுன்னு இவளுக்கு ஆசை. ஆனால் டிரைவரை என்ன சொல்லி நிறுத்துறது? பச்சை மிளகாயும் இஞ்சி இல்லைன்னு சொன்னாங்க, போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுங்கன்னு நினச்சி நினச்சி இவ சொல்ல டிரைவருக்கா சரியான கோபம். கோவத்தை காட்ட முடியாமல் திறந்த கதவை படீர்னு ஓங்கி அடிச்சுட்டு டிரைவர் போகிறாரு. என்னம்மா பழம் எப்படி அப்படின்னு அந்த இளைஞன் கேட்குறா. கூடக்காரிக்கு இன்னும் கோபம் தணியாத நிலையில இருந்தா, ரூபாய்க்கு ஆறு, வேணும்னா கையை வையி, எட்டு வருமாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அந்த இளைஞன் பழங்களில் கையை வைக்க அவ சீறி விழறா. யோ திடாதையா, பழத்தை வையா, விலைய கேட்க வேணுங்குது, அப்புறம் புரட்டி பார்க்கறது, அப்புறம் வானான்ட்டு போகிறது, காசை வச்சுக்கிட்டு பழத்தை தொடு, போனி ஆவலை அதுக்குள்ளே தொடாத புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் டீக்கா உடுத்தி படித்த மாதிரி இருந்த அந்த இளைஞனுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. பாத்மா, வார்த்தையை அளந்து பேசுமா, விலை கொடுக்காமையா உன்னோட பழத்தை எடுக்க போகிறேன், மரியாதை மரியாதை இல்லாத பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம், ஆமாம் அப்படின்னு கையை உதறிக்கிட்டு எழுந்து நடந்து போகிறான். அந்த வாடிக்கையும் போயிருச்சு. இவ எப்போ போனி பண்ணி எப்போ வியாபாரத்தை முடிக்க போகிறா? இவளுக்கு பாவமாக இருந்துச்சு. பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்த டிரைவர்கிட்ட இவ அடுத்து எதுவும் சொல்ல முடியல. இனி வீட்டுக்கு தானம்மா அப்படின்னு டிரைவர் கேட்டதி ஆமான்னு தலையாட்டினா. டிரைவரும் வண்டியை கிளப்பிட்டாரு. கூடக்காரி சத்தமான குரலை யாரையோ திட்டுற மாதிரி பேமனி பசங்க ராஸ்கோலு அப்படின்னு திட்டுறத அவளுக்கு கேட்டுச்சு. யாரை திட்டுறா? அவ குடிகார கணவனையா, கடன் கொடுத்த அந்த புகையில பையனையா, போனி செய்யாம போன இந்த நபர்களையா? கூடக்காரிக்கு எப்போ போனி ஆகும் அப்படிங்கிற கவலை இவளோட நெஞ்சை அடைச்சிக்கிச்சு அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. பெரும்பாலும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி சிறு குறு விவசாயிகள்கிட்டயோ அந்த கடைக்காரங்க கிட்ட தான் பேரம் பேசுவோம். ஆனால் நல்லா ஏசி போட்டு உயர்தரமாக இருக்கிற கடையில் பொருளுக்கு ரெண்டு மடங்கு விலை வச்சுருப்பாங்க. எதுவுமே பேசாமல் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறதான் இந்த கதையை படிக்கும்போது எனக்கு நினைவில் வந்தது. சிவசங்கரி அவர்களுடைய எழுத்துக்களை வாசித்து பாருங்கள், மிக அற்புதமாக இருக்கும். வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.